இதுக்கு முன்னாடி இருந்த ஆண்டவர் நம்மோடு இருக்க முடியாது. ஏன்னா மாம்சமான மனிதன், பாவியான மனிதன், ரத்தம் சிந்தப்படவில்லை. மாம்ச சரீரத்தில் அவன் எப்பொழுதும் அவன் துஷ்டனாயும் துர்மார்க்கனாயும் பாவியாயும் இருக்கிறான். அதனால வந்து வாசம் செய்ய முடியாது. ஆனால் இப்போ வந்தவர் நமக்குள்ள வாசம் செய்ய முடியும். எப்படிங்க? ஆலயத்தில் வாசம் செய்ய முடியல. எப்படிங்க? சமாதானத்தின் சாலமோன் ராஜா காலத்தில் ஆலயத்தில் வாசம் பண்ணியிருந்தார். ஆசிரியர் கூடாரத்தில் வாசம் பண்ணவர் இப்பொழுது நமக்குள் வாசம் பண்ணும்படி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அது பேர் தான் இம்மானுவேல். சொல்லுங்க. மனிதனாக பிறந்தவர், பரலோகத்தை துறந்தவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மாம்சமாக வந்த அவர், நமக்குள் வாழும் இயேசு அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மனிதனாக பிறந்த அவர், பரலோகத்தை திறந்த அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மாம்சமாக வந்த அவர், நமக்குள் வாழும் இயேசு அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், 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 இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மகிமை நிறைந்த தேவன் அவர், மகத்துவத்தின் கர்த்தர் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. சமாதான பிரபு அவர், நன்மை தரும் தகப்பன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மகிமை நிறைந்த தேவன் அவர், மகத்துவத்தின் கர்த்தர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. சமாதான பிரபு, நன்மை தரும் தகப்பன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. பெத்லகேமில் பிறந்த அவர், பாலகனாய் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. உலகத்தின் ராஜா அவர், தூதர் போற்றும் தேவன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. பெத்லகேமில் பிறந்த அவர், பாலகனாய் தொழித்த இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. தூதர் போற்றும் தேவன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. ஹல்லேலூயா, ஆமென். அவர் நல்ல ஒரு கிருபை என்றும் உள்ளது. இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. அவர் நம்மோடு இருக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் நமக்குள் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், நம்மோடு வாசம் செய்கிற தேவன். பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ் உண்ணுவா புதுமை. உலகில் அவர் பேர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. தேவன் பாரில் பிறந்தார், புகழுணுவா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழுணுவா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. மகிமை, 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 மகிமை. பிறந்தார், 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 பிறந்தார். மகிமை, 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 மகிமை. பிறந்தார், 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 பிறந்தார். பரத்தில் தூதர் பாடிட, பாரில் தீர்க்க தேடிட. பரத்தில் தூதர் பாடிட, பாரில் தீர்க்க தேடிட. அழகை அதிர்ந்து நடுங்கிட, அவனியோர் மனம் மகிழ்ந்திட. அழகை அதிர்ந்து நடுங்கிட, அவனியோர் மனம் மகிழ்ந்திட. மகிமை, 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 மகிமை. பிறந்தார், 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 பிறந்தார். மகிமை, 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 மகிமை. பிறந்தார், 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 பிறந்தார். ஹல்லேலூயா, ஆமென். உக்காந்து பண்ணா மகிமையாக இருக்குது. எழுந்து நின்றுமே, ஒரு ஆட்டத்தை போடுவோம். ஆமென். இயேசு பிறந்தார் சொல்லுங்க. இயேசு பிறந்த நாள் இன்றைக்கு. அதனால தான் பிறந்த நாள் மாதிரியே பலூன் கட்டியிருக்கோம். ஆமென். பிறந்த நாள் அவருக்கு. ஆமாம், நமக்குள்ளே பிறந்த நாள் சொல்லுங்க. ஆமாம், Praise the Lord. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழுணுவா புதுமை, உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. சொல்லுவோமா? கொடுங்க கைகளை தட்டி காலாசனை வாசிப்போம். பரலோகன் பாரில் பிறந்தார், புகழுணுவா புதுமை, உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழுணுவா புதுமை, உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். புவியை ஈர்த்திடும் காந்தமாய், புள்ளனையில் மிக சாந்தமாய், புவியை ஈர்த்திடும் காந்தமாய், புள்ளனையில் மிக சாந்தமாய், எதையும் வென்றிடும் வேந்தனாய்,
ஏதும் அறியாத பாலனாய்,
ஓ எதையும் வென்றிட வேந்தனாய், ஏதும் அறியாத பாலகனாய். மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். பரலோக தேவன் பரத்தின் தூதன் பரத்தில் தூதர் பாடிட, பாரில் தீர்க்க தேடிட. பரத்தில் தூதர் பாடிட, பாரில் தீர்க்க தேடிட, அழகே அதிர்ந்து நடுங்கிட, அவனியோர் மனம் மகிழ்ந்திட. அழகை அதிர்ந்து நடுங்கிட, அவனியோர் மனம் மகிழ்ந்திட. மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். மகிமை
மகிமை
ஓ மகிமை மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். ஹல்லேலூயா. இது மற்ற ஃபங்க்ஷன் மாதிரி இல்லை. ஆமென். உலகமே இன்னைக்கு என்ன செய்யுது? கொண்டாடுது. ஏதோ ஒரு எங்கள் ஊரு கோயில் விசேஷம் கிடையாது. ஏங்க, இது வந்து எங்கள் ஒரு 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 பட்டணத்துக்கோ கிராமத்துக்கோ ஒரு சின்ன ஒரு தேசத்துக்கோ ஒரு நாட்டுக்கோ நடக்கிற கொண்டாட்டம் இதல்ல. கிறிஸ்மஸ்னாலே உலகம் முழுக்க இன்னைக்கு கொண்டாடுறாங்க. ஆமென். உலகத்திலேயே மிகவும் கொண்டாடப்பட்ட பெரிய ஃபங்க்ஷன் கிறிஸ்மஸ் தான். இதுக்கு மீறி எதுவும் கிடையாது. ஆமென். எல்லா நாட்டிலையும் இந்த நாள் என்ன செய்கிறாங்க? என்ன நமக்கு பகல்ல அவங்களுக்கு நைட்டு மாறி இருக்கும் இல்லையா? ஆனால் 25 25 தான், 25 25 தான். ஹல்லேலூயா. யூகேல எல்லா பக்கமும் ஒரு மாதம் என்ன செய்கிறாங்க சில நாட்டெலாம். ஏன்? பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ் ஒன்று ரெண்டு பிறந்து கிபு கிமி என்று கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் உலகத்தை சரித்திரத்தை ரெண்டாக பிளந்த ஆண்டவர். ஆமென். ஹல்லேலூயா. ஏதோ எங்கள் ஆண்டவர் நாங்கள் வணங்குற தெய்வம் அப்படி இல்லை. நாங்கள் வணங்குற தெய்வம் உலக இரட்சக, உலக இரட்சகர். அது மட்டும் இல்லை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் சரித்திரத்தை ரெண்டாக பிளந்த நாயகன். ஆமென். சரித்திரத்தையே ரெண்டாக பிளக்க வேண்டும் என்றால் உங்கள் பிரச்சனையை பிளக்கிறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்? ஹல்லேலூயா. ஒரு நொடி போதும். ஆமென். காலாகாலமாய் ஆண்டு கொண்டிருக்க எவ்வளோ பெரிய சரித்திரத்தை வரலாற்றையே ரெண்டாக உடைச்சி கிமு கிபி என்று மாற்றின ஆண்டவர் உங்கள் பிரச்சனையும் ஒன்றுமே இல்லை தேவனுக்கு முன்பாக. ஹல்லேலூயா. எனவே ஏன் அது எப்படி புவியை ஈர்த்திடும் காந்தம்.
காந்தமாய்,
எப்படிங்க புவியை எல்லாம் ஆக்ஷன் பார்த்தா நான் பாஸ்டர் பிள்ளைகளை எப்படி வச்சிருக்காரு பாருங்கிறாங்க. ஆமே, எப்படிங்க? புவியை ஈர்த்திடும் காந்தமாய், புல்லணையில் மிக சாந்தமா, எதையும் சொல்லுங்க, எதையும் வென்றிட வேந்தனாய்.
மிக சாந்தமாய், சாந்தமாய், எதையும்
ஆமா, ஏதாச்சும் இதுதாங்க அவரால் முடியும், இது முடியாதுங்க, முடியாதுன்னு சொல்ற அந்த வார்த்தையே அவருடைய அகராதியில இல்லை. ஆமே, டிக்ஷனரில இல்லைங்க. எப்படிங்க? டிக்ஷனரில இல்லைங்க. முடியாதுன்னு அவர்கிட்ட எதுவுமே முடியாது, அப்படிப்பட்ட வார்த்தை அங்க இல்லை. எதையும் வென்றிட வேந்தனாய், ஏதும் அறியாத பாலனாய். பாருங்க எப்படி பிறந்திருக்காரு பாருங்க. இவர் எவ்வளோ பெரிய ஆள் நமக்கு தான் தெரியும். ஆமே. ஆனால் பிறந்தது பார்த்தா சொல்லுவாங்களே, பார்க்கறதுக்கு பால் மாதிரி இருப்பான், பண்ணுற வேலை பயங்கரமானவடையாக இருக்கும். அந்த மாதிரி எதையும் அறியாத பாலகன் அப்படியே வந்து பாலகனாக பிறந்திருக்காரு பாருங்க. மாம்சத்தில் மனுஷ ரூபம் எடுத்து மகிமை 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 பிறந்தார் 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 பிறந்தார். இன்னொரு முறை மகிமை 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 பிறந்தார் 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 பிறந்தார். புவியை ஈர்த்திடும் காந்தமாய், புல்லணையில் மிக சாந்தமாய், புவியில் ஈர்த்திடும் காந்தமாய், புல்லணையில் மிக சாந்தமாய், எதையும் வென்றிடும் வேந்தனாய், ஏதும் அறியாதோர் பாலகனாய், எதையும் வென்றிட வேந்தனாய், ஏதும் அறியாத பாலகனாய். மகிமை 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 பிறந்தார் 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 பிறந்தார். ஓ மகிமை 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 பிறந்தார் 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 பிறந்தார். பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழொணுவா புதுமை, உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழணுவா புதுமை, உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். ஓ மகிமை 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 மகிமை. பிறந்தார், ஓ பிறந்தார் பிறந்தார் பிறந்தார். ஹல்லேலூயா, ஆமென். அவர் எவ்வளவு நல்லவர். அவர் பிறந்த நாள் இன்றைக்கு. அந்த நாளை நாம் என்ன செய்ய போறோம்? கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. பிறந்தார் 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 பிறந்தார். வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். எல்லாரும் உட்கார்ந்து கொள்வோமா? வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார் பிறந்தார் பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி புகழ் பாடிட பிறந்தார். பாவ உலக மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே, பாவ உலக மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே, மனக்காருளிலை எம்மை நீக்கிடுமை மாஜோதியாய் திகழ்ந்தார். மனக்காரிருளையில் எம்மில் நீக்கிடுமை மாஜோதியாய் திகழ்ந்தார். பிறந்தார் பிறந்தார். வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதய சாற்றிடுவோம். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதய சாற்றிடுவோம். புசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யமல்ல பரநாவியில் மகிழ்வோம். புசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யமல்ல தேவனாவியில் மகிழ்வோம். பிறந்தார் பிறந்தார். மானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார்.
பொறுமை தாழ்மை அன்புரக்கம் பெருந்தன்மை உள்ளவரே. பொறுமை தாழ்மை அன்புரக்கம் பெருந்தன்மை உள்ளவரே. மரணம் வரையும் தன்னை தாழ்த்தினதா மேலாக நாமம் பெற்றார். மரணம் வரையும் தன்னை தாழ்த்தினதா மேலான நாமம் பெற்றார். பிறந்தார் பிறந்தார் வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். ஹல்லேலூயா. ஆமென். எல்லாரும் செஞ்சு ஒரு worship பாடலை பாடின செய்வோம். தேவனை தொழுது கொள்வோம். பக்தரே வாரும், பக்தரே வாரும், ஆசை ஆவலோடு நீர் பாரும், நீர் பாரும் இப்பாலகனை. வானோரின் ராஜா கிறிஸ்து பிறந்தாரே, சாஷ்டாங்கம் செய்ய வாரும். பக்தரே வாரும், ஆசை ஆவலோடும் நீர் பாரும், நீர் பாரும் இப்பாலனை. வானோரின் ராஜன் கிறிஸ்து பிறந்தார், சாஷ்டாங்கம் செய்யவா, சாஷ்டாங்கம் செய்யவா, சாஷ்டாங்கம் செய்ய வாரும் என் இயேசுவே. தேவாதி தேவா ஜோதியில் ஜோதி, மானிட தன்மை நீர் வெறுத்திலி. தெய்வகுமாரன் ஒப்பிலாமைந்த சாஷ்டாங்கம் செய்ய வாரும், சாஷ்டாங்கம் செய்ய வாரும், சாஷ்டாங்கம் செய்ய வாரும் என் இயேசுவே. மேலோகத்தார் மாகம்பீரத்தோடு ஜென்ம நற்செய்தி பாடிடுமே.
விண்ணில் கர்த்தா நீர் மகிமை நேர்ப்பீர். சாஷ்டாங்கம் செய்ய வார், சாஷ்டாங்கம் செய்ய வார், சாஷ்டாங்கம் செய்ய வாரும் என் இயேசுவே. இயேசுவே வாழ்க, இன்று ஜெமித்தீரே, புகழும் ஸ்துதியும் உண்டாகவும். தந்தையின் வார்த்தை மாம்சமானார் பாரும். சாஷ்டாங்கம் செய்ய வார், சாஷ்டாங்கம் செய்ய வாரும், சாஷ்டாங்கம் செய்ய வாரும் ஏன் இயேசுவே. பக்தரே வாரும், ஆசையாவலோடு நிற்பாரும் நிற்பாரும் இப்பாலனாய். வானோரின் ராஜா கிறிஸ்து பிறந்தார். சாஷ்டாங்கம் செய்யவார், சாஷ்டாங்கம் செய்யவார், சாஷ்டாங்கம் செய்ய வாரும் ஏன் இயேசுவே. சாஷ்டாங்கம் செய்யவார், சாஷ்டாங்கம் செய்யவார், சாஷ்டாங்கம் செய்ய வாரும் ஏன் இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இன்னொரு முறை சேர்ந்து யாவரும் ஹல்லேலூயா, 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 ஜெபம். நல்ல கர்த்தர் நல்ல தருணத்தை கொடுத்திருக்கிறார்.
சோத்திரம் துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே கர்த்தாவே, அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வந்திருக்கிற தகப்பனே கர்த்தாவே, இந்த நாளில தகப்பனே, இந்த மன மகிழ்ச்சியின் நாளில தகப்பனே கர்த்தாவே, எங்களை ஒன்று சேர்த்து உம்மை துதிக்கும்படியாகவும் உம்மை ஆராதிக்கும்படியாகவும் உம்மை போற்றும்படியாகவும் நீர் இந்த தருணத்தை கொடுத்ததற்காக எமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. எத்தனையோ சித்தர்கள் முனிவர்கள் எத்தனையோ பேர் வந்தார்கள் தகப்பனே, யாருமே உயிர் தெழவில்லை தகப்பனே. நீர் எங்களுக்காக வந்து தகப்பனே உயிர் தெழுந்த தேவனாக இருக்கிற தகப்பனே கர்த்தாவே. அப்பா, தேவனுக்கும் எங்களுக்கும் உள்ள உறவை நீர் வந்து தகப்பனே எங்களோடு இணைத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிற தகப்பனே கர்த்தாவே. இந்த நாளில் வந்த ஒவ்வொரு ஒவ்வொரு விசுவாசிகளையும் தகப்பனே நீர் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும் தகப்பனே கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? Praise the Lord. மத்தேயு சுவிசேஷம் ஆஃப் பண்ணிட்டல.